வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் F T zero zero four D remote கிட்டில் J J zero zero four மாடலில் நம்ம இந்த இந்த F T zero zero three H D M I A R C mini டிகோடரை எப்படி இணைக்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது நம்மகிட்ட ரிமோட் கிட் வாங்குகிற நண்பர்கள் நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டிருந்தனால இது ஒரு வீடியோவாக நான் பப்ளிஷ் பண்ணுறேன். இப்போ இந்த ரிமோட் கிட்டை பொறுத்தளவுக்கு இந்த எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீயில் கனெக்ஷன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு நான் கனெக்ஷன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதோட வயர் செட்டு, அதே மாதிரி இந்த ஆர்சி ஜாக்கு எல்லாமே இதோட கொடுத்துருப்பாங்க. இந்த ஆர்சி ஜாக்கை பொறுத்தளவுக்கு நீங்கள் இதில் முன்னாடி நீங்கள் ஆக்சி இன்புட்டு நீங்கள் கொடுக்குறாப்புல இருந்தால் நீங்கள் அதை அப்படியே இந்த ஆர்சி ஜாக்கை ஃபிட் பண்ணி சால்ட்ரிங் பண்ணி கூட அப்படியே நீங்கள் அந்த பின்னாடி ஆர்சி ஜாக்கு ஆக்சி இன்புட் வரும்ல அந்த இடத்துல நீங்கள் ஃபிட் பண்ணலாம். இல்லாட்டினா உங்களுக்கு இட வசதி இல்லை அப்படின்னா இந்த போர்டை தனியாக வச்சுக்கிட்டு இந்த ஆர்சி ஜாக்கிலேருந்து வயர் மூலமாக கூட இந்த இடத்துல நீங்கள் பற்ற வச்சுக்கலாம். பற்ற வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இதிலே மென்ஷன் பண்ணியிருக்க மாதிரி பற்ற வச்சுக்கோங்க. இது aux one, aux two, aux three. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஆக்ஸ் ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பெரிய ரவுண்டு போட்டுருக்குல, இது பூராமே கிரவுண்டு. இந்த பக்கம் இருக்கு பாருங்க சின்னது, இதுதான் ஆக்ஸ் இன்புட்டு ஒன்று, அதாவது லெஃப்ட்டு ரைட்டு. அதே மாதிரி ஆக்ஸ் டூ வந்து லெஃப்ட்டு ரைட்டு, இது கிரவுண்டு. இது ஆக்ஸ் த்ரீ லெஃப்ட்டு ரைட்டு, இது கிரவுண்டு. இப்படி தான் நம்ம சால்டிங் பண்ணணும். மாற்றி சால்டிங் பண்ணிடாதீங்க, புதுசாக இருக்க நண்பர்களுக்காக சொல்கிறேன். இப்போ நார்மலாக வந்து நம்ம ரிமோட் கிட்டில் எக்ஸோ பேஸ் மாடலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே போர்டுலேயே பார்த்தீங்கன்னா இந்த எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீன்னு ஒரு கிட்டுன்னு ஒன்று போட்டுருக்கும் பாருங்க, இதில் எடுப்போம். ஆனால் இந்த போர்டை பொறுத்தளவுக்கு இங்கேருந்து எடுக்கக்கூடாது, இந்த பாட்டம் போர்டுலேருந்தே நம்ம எடுத்துக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த போர்டை பொறுத்தளவுக்கு பன்னெண்டு வோல்ட்டு டிசி வோல்ட்டு இங்கே கொடுக்கணும். இதை பன்னெண்டு வோல்ட்டு இங்கே கிரவுண்டு டிசி வோல்ட்டு கொடுத்தோம்னா இந்த செக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது பூராமே இந்த எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீ போர்டுக்குள்ளது. அதுலேயே நீங்கள் எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீக்கும் பன்னெண்டு வோல்ட் அவுட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீயோட சுவிட்ச் கனெக்ஷனை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுக்கலாம். அதே மாதிரி அதில் ஆக்ஸ் இன்புட்டுக்கு இங்கேருந்து கொண்டு போய் அந்த டீகோடரில் ஆக்ஸ் இன்புட்டில் கொடுக்கணும். அந்த மாதிரி நம்ம ஈஸியாக கனெக்ஷன் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு கனெக்ஷன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு டிஸ்பிளே போர்டை கனெக்ஷன் பண்ணிக்கலாம். இங்கே கனெக்ஷன் பண்ணிவிட்டு அதை அப்படியே இந்த பாட்டம் போர்டில் இந்த இடத்துல பத்து பின் கனெக்ட் இருக்குல்ல, அந்த இடத்துல நம்ம கனெக்ஷன் பண்ணிடணும். இப்போ ஒரு வயரை கனெக்ஷன் பண்ணியாச்சு. அடுத்து டுவெல் வோல்ட் இந்த போர்டுக்கு இன்புட் கொடுக்கணும்ல, அதுக்கு இந்த ஃபஸ்ட்டு கனெக்டர் இருக்குல்ல, அதில் கனெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ இதான் டுவெல் வோல்ட் இன்புட்டு இந்த போர்டுக்கு, ரைட்டா? இப்போ எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீ எடுத்துக்கலாம். இப்போ எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீயை வச்சுக்கிட்டு இதில் ஃபஸ்ட்டு இந்த டுவெல் வோல்ட் இன்புட் கொடுப்போம்ல, அங்கேருந்து ஒரு கனெக்ட்டு இந்த ரிமோட் கிட்டோடய இந்த வயர் வரும், அதை நீங்கள் இங்கே கனெக்ட் பண்ணிடுங்க. அதோட இன்னொரு சைடு டூ பின் கனெக்டரை இந்த ஃபஸ்ட்டு டுவெல் வோல்ட் இன்புட் கொடுத்தோம்ல, பக்கத்துலேயே இன்னொரு டூ பின் இருக்கும், அதில் ஊற்றிடுங்க. இதான் இந்த எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீயோட டுவெல் வோல்ட்டு அவுட்டு. இப்போ இன்புட்டு டுவெல் வோல்ட்டு கொடுத்தீங்கன்னா அவுட்புட்டு டுவெல் வோல்ட்டு இதுக்கு போயிடும், அது மாதிரி ஓகேவா? அடுத்து இந்த எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீ பாக்ஸுக்குள்ளேயே வயர் கொடுத்துருப்பாங்க, அதை எடுத்துக்கலாம். அதில் ஃபோர் பின் கனெக்டர் ஒன்று இருக்கும் வயரோட, அதை கொண்டு வந்து என்ன செய்யணும்னா இந்த டீகோடரோட சுவிட்சு பிஏ கிரவுண்டுன்னு எழுதிருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல கனெக்ஷன் பண்ணிக்கிங்க. அதை கொண்டு வந்து இந்த போர்டில் அதே மாதிரி எழுதியிருக்கும், சுவிட்சு பிஏ கிரவுண்டுன்னு எழுதியிருக்கும், அந்த இடத்துல நீங்கள் அந்த ஃபோர் பின் கனெக்டரை கனெக்ஷன் பண்ணிடுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் என்ன இருக்குது, ஆக்ஸ் அவுட்டு. அதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு ஒரு மூணு பின்னு கனெக்டர் யூஸ் பண்ணணும். இன்னொரு மூணு பின்னு கனெக்டரு இந்த ரிமோட் கிட்டோட வந்திருக்கும், அந்த வயரை எடுத்துக்கலாம். அதை கொண்டு வந்து இந்த பாட்டம் போர்டில் இந்த இடத்துல, அதாவது ஆக்ஸ் அவுட்டுன்னு எழுதியிருக்கும், அந்த இடத்துல இருந்து அவுட் எடுத்து இந்த டீகோடரோட ஆக்ஸ் இன்புட்டு அங்கே கொடுத்துடணும், அவ்வளோதான். அது முடிஞ்சிச்சு. இப்போ என்ன செய்யணும்னா இன்னொரு வயருக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து நீங்கள் பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா இது மாதிரி நான் சொல்கிற மாதிரி கனெக்ஷன் பண்ணிக்கிங்க. ஆம்பு கேபினட்டுக்குள்ளே டிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்தால் இந்த வயரவே நீங்கள் கட் பண்ணி நீளத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க. இது இந்த கலர் கோடு வயர் எதுவும் மாறாமல் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க, அவ்வளோதான். இப்போ இந்த டீகோடர் அணைக்கும் போது இந்த ரிமோட் கிட்டில் எந்த ஒரு சேஞ்ச் பண்ண தேவையில்ல, அப்படியே நீங்கள் கனெக்ஷன் பண்ணிக்கலாம். இங்கே எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீயோட செவன் பின் கனெக்டரை பண்ணிவிட்டு அதை கொண்டு வந்து இந்த பாட்டம் போர்டில் five point one இன்புட்டுன்னு இருக்கு பாருங்கள், அந்த இடத்துல கனெக்ஷன் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ரைட்டுங்களா? இப்போ இங்கே பாருங்கள், இது twelve volt இன்னு, டுவெல் வோல்ட் அவுட்டு. இது அந்த டீகோடரோட சுவிட்சு ஏபி கனெக்ஷனு, இது அந்த டீகோடரோட ஆக்ஸ் இன்புட்டு கனெக்ஷன் இங்கேருந்து கொண்டு போய் கொடுத்துட்டோம். அதேமாதிரி அந்த டீகோடர்லேருந்து செவன் பின் கனெக்டரு கனெக்ட் பண்ணி, அதாவது ஆடியோ அவுட்டு அதில் கனெக்ட் பண்ணி இந்த ரிமோட் கிட்டோட five point one இன்புட்டில் கனெக்ஷன் பண்ணிட்டோம். ரைட்டுங்களா? இப்போ இந்த இஎஸ்பி போர்ட்டை நம்ம இந்த டிஸ்பிளேயில் கனெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த டிஸ்பிளேலேயே அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இஎஸ்பி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அந்த இடத்துல கனெக்ஷன் பண்ணிக்கிங்க. ஏன்னா இங்கே ஒரு நாலு பின் இருக்கும், அதேமாதிரி இங்கே ஒரு நாலு பின் இருக்கும், மாற்றி கனெக்ஷன் பண்ணிடுறாங்க. இது வந்து என்கோடர், என்கோடர்னால் வால்யூம் கண்ட்ரோலு. இதை வந்து நம்ம இந்த டிஸ்பிளே போர்டில் என்கோடர்னு எழுதியிருக்கும், அந்த இடத்துல கனெக்ஷன் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். அடுத்து அவ்வளோதான். இதுக்கு அடுத்து என்ன செய்யணும்னா, இந்த பாட்டம் போர்டில் five point one output இருக்குல்ல, அங்கே ஒரு செவன் பின் கனெக்டரை சொல்லிக்கிங்க. இந்த வயர் தான், கொஞ்சம் நீளமாக இருக்குது இந்த வயரு. இதை கொண்டு போய் என்ன செய்யணும்னா, நீங்கள் ஒரு ஆறு சேனலுக்கு ஆறு ஆடியோ போர்டு யூஸ் பண்ணுவீங்களா, அந்த ஆடியோ செக்ஷனில் ஆறு இன்புட்டு, அந்த ஆறு இன்புட்டில் இது இந்த போர்டில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்கோ அதுபடி நீங்கள் மாற்றாமல் கொடுக்கணும். உதாரணத்துக்கு front left right, surround left right, அடுத்து சென்ட்ரு, சப்வூஃபர், அடுத்து கிரவுண்டு லாஸ்ட்டு. இதுபடி நம்ம ஆர்டர் மாறாமல் நம்ம ஆடியோ போர்டில் சிக்னல் இன்புட் கொடுப்போம்ல, அங்கே போய் கொடுத்துட வேண்டியதான் இந்த வயரை. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ இதில் வேறு எந்த கனெக்ஷன் தேவையில்ல. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மூணு பின்னு கனெக்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது எதுக்குன்னா, இதே போர்டில் இந்த இடத்துல ஒரு மூணு பின்னு கனெக்டர் இருக்குது பார்த்தீங்களா. இது எதுக்குன்னா, நம்ம we metre connection பண்ணுவோம்ல, அந்த கனெக்ஷன் தான் அது. இது நீங்கள் எப்பயும் போல் இங்கே சொருகிட்டு இதில் கருப்பும் சிகப்பும் சிக்னல் அவுட்டு, இந்த ப்ரௌன் வந்து கிரவுண்டு. இதை கொண்டு போய் நம்ம வியூ மீட்டரில் சிக்னல் இன்புட்டில் கொடுத்து இதை வந்து கிரவுண்ட் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. வியூ மீட்டர் கனெக்ஷன் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, அது ஒரு இன்னொரு வீடியோவாக பப்ளிஷ் பண்ணுறேன். இப்போதைக்கு நம்ம இந்த எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீ மட்டும் நம்ம மெர்ஜ் பண்ணுறதை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ கனெக்ஷன் எல்லாம் முடித்தாச்சு. இப்போ நம்ம இதை கொண்டு போய் நீங்கள் ஆடியோ போர்டில் கொடுத்துட்றீங்க. இப்போதைக்கு நான் எடுத்துடுறேன். நீங்கள் ஆடியோ போர்டு கனெக்ஷன் பண்ணும்போது நீங்கள் அதை கனெக்ஷன் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். அதாவது நான் அவுட்புட்டை தான் எடுத்திருக்கேன், இன்புட் வந்து இந்த டீகோடரில் வந்து கொடுத்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ ஆன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இந்த பாட்டம் போர்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் டூ வோல்ட் வயர் கொடுத்தோம்ல, அந்த வயர் தான் அது. இதுக்கு மட்டும் ஒரு டூ வோல்ட்டு இன்புட்டு கொடுத்தோம்னா கனெக்ஷன் முடிஞ்சிருச்சு. டூ வோல்ட் லைன் கொடுக்குறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கிரவுண்டு கனெக்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்து டூ வோல்ட்டை கனெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஆப்டிக்கல் மோட்டில் இருக்குது. இப்போ அதே மாதிரி இந்த டீகோட்லேயும் பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் மோட்டில் தான் இந்த எல்இடி லைட் எரியுது. இப்போ இப்போ ஏஆர்சி மோடை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். ஏஆர்சின்னு வந்துருச்சு. ஏஆர்சி இங்கே மாறிடுச்சு பார்த்தீங்களா. அடுத்து ஆப்டிக்கல் மோடு, இது மொதல் பட்டனு. அடுத்து அதே பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கோஆக்சல், கோஆக்சலுங்கும் போது இங்கே மாறிக்கிறோம். இப்போ நம்ம என்ன செலக்ட் பண்ணுறோமோ அந்த இன்புட்டு நம்ம சிக்னல் கொடுத்துருக்கும் போது அது அப்படியே அவுட்புட்டாக இந்த இடத்துல வந்துடும். இதுலேருந்து நேராக இந்த பாட்டம் போர்டோட ஃபைவ் பாயிண்ட் இன்னுக்கு வரும். அதுலேருந்து அவுட்புட் இங்கே வரும். இங்கேருந்து நம்ம ஒரு செவன் பின் கனெக்டர் போட்டு ஆடியோ போட்டு கொடுத்துட வேண்டியதான், அவ்வளோதான். வேறு எந்த ஒரு கனெக்ஷனை மாற்றி கொடுக்குறதோ எதுவுமே தேவையில்ல. மற்ற ரிமோட் கிட்டெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இன்புட்டு சிக்னல் வேர்லாம் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் மாறும்போது மாற்றி கொடுக்க வேண்டியிருக்கும். இதில் அந்த பிரச்சனை இருக்காது. இங்கே என்ன அவுட்புட்டு எழுதியிருக்கோ அதே தான் இந்த பாட்டம் போர்ட்லேயும் இருக்கும். அதனால் அந்த செவன் பின் கனெக்டர் அப்படியே கனெக்ட் பண்ணிக்கலாம், எந்த ஒரு சேஞ்ச் பண்ண தேவையில்ல, அவ்வளோதான். இப்போ நம்ம ஆக்ஸ் மோடை செலக்ட் பண்ணும்போது இந்த லாஸ்ட் பட்டன் தான் ஆக்ஸ் மோடு. அதை செலக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மூணு லைட் எரியும் பாருங்க, எரிஞ்சிச்சா? இங்கே ஆக்சின் வரும்போது இங்கே மூணு லைட் எரியும். ஆப்டிக்கல் வரும்போது இப்போ கோஆக்சல் வந்திருக்கு, கோஆக்சல் வரும்போது கோஆக்சல் எரியுது. அதே திருப்பி பண்ணிங்கன்னா ஆப்டிக்கல். இந்த டிவின்னு எழுதி பார்த்தீங்களா, அதுக்கு மேலே ஏஆர்சின்னு எழுதியிருக்கும், அதான் ஏஆர்சி, அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த F T zero zero four D J J zero zero four மாடலில் நம்ம இந்த இந்த F T zero zero three mini டிகோடரை merge பண்ணியாச்சு. இப்போ நான் சொன்ன connection F T zero zero four D J J zero zero four மாடலுக்கு மட்டும் கிடையாது. அதுலேயே பார்த்தீங்கன்னா F T zero zero four G J J zero zero four, அதாவது பெரிய டிஸ்பிளே போட்டு வரும். அதுக்கு இதே சேம் கனெக்ஷன் தான், எந்த ஒரு இதுவும் மாறாது. டிஸ்பிளே ஒன்று மட்டும் தான் சேஞ்சு, அவ்வளோதான். இது மாதிரி நீங்கள் கனெக்ஷன் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.